மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே அரசு பேருந்து ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் பேருந்து மின்கம்பத்தில் மோதி நிறுத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குல் முகமது அலி. வணக்கம் முகமது அலி, தற்போது இந்த பேருந்தில் எவ்வளவு பேர் பயணம் செய்தார்கள், அவர்களின் நிலை என்னவாக இருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் மேடம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து பொறையாரை நோக்கி அரசு நகர பேருந்து சென்று கொண்டிருந்தது. ஆக்கூர் பஸ் நிறுத்தம் அருகே செல்லும் போது திடீரென்று ஓட்டுநர் கணேசனுக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டுள்ளது. அவர் பேருந்தை ஓரத்தில் நிறுத்துவதற்காக சாமர்த்தியமாக செயல்பட்டு பிரேக்கை பிடித்துள்ளார். எதிர்பாராத விதமாக அந்த அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதி பேருந்தின் கண்ணாடி உடைந்தது. லேசான காயமடைந்த ஓட்டுநருக்கு லேசான காயமடைந்தது. இதில் 34 பேர் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. அனைத்து பயணிகளும் காயமின்றி உயிர் தப்பினர். இது தொடர்பாக ஓட்டுநர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செம்பனார்கோயில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி முகமது அலி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.